வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், 9 கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி, எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க 100க்கு லட்சம் பர்சன்ட் நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கன்னி புதன் உச்சமாகக்கூடிய ராசி, புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி, புதன் உச்சமாகக்கூடிய ராசி. பொதுவாக கன்னி ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 பேர் ஒரு புதுசா ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க, 10 பேர் அந்த மீட்டிங்ல கலந்துக்கிறாங்க. அதுல ஒரு கன்னி ராசி அன்பர் இருக்காங்கன்னா மீதி இருக்க 9 பேர் எந்த ஆங்கிள் இருக்காங்க, அதாவது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உண்மையாவே ஒரு பிசினஸ் மீட்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே இந்த பிசினஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்காங்களா இல்ல சும்மா பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி நடிக்கிறாங்களா, அத்தனையும் பக்காவா கவனிச்சு அவங்கள அனலைஸ் பண்ணிடுவாங்க. அரை மணி நேரம் மீட்டிங் போதும் அவங்களுக்கு. ஸோ வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும் கன்னிராசி. கன்னிராசி பெரும்பாலும் நிறைய பேச மாட்டாங்க. அதாவது புதன் உச்சம் பெற ராசி, இப்ப மிதுனம் புதன் ஆதிக்கம் பெற ராசினால நல்ல நல்ல ஜாலியா எல்லாம் பேசுவாங்க. கன்னி பெரும்பாலும் பேசாது, ஆனா நல்லா அப்சர்வ் பண்ணும். Very good observers. எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அந்த விஷயத்தினோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சு அந்த விஷயம் நல்லதா கெட்டதா பக்காவா கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்துவாங்க. ஒரு அதிகப்படியான இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு வேற ஆங்கிள் பார்க்கக்கூடியவங்க இவங்க தான் கன்னிராசி அன்பர்கள். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இயல், இசை, நாடகம், கலைத்துறை, ஒரு டிஜிட்டல் மீடியா அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10ஆம் பாவம் போறாரு. சனி பகவான் லார்ட் ஆஃப் 5 and 6, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு உங்களுக்கு அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான். இப்ப இந்த சனி பகவான் உங்களுக்கு மீனம் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவம். அப்ப சனி என்ன சனியா வராரு அப்படின்னா கண்டக சனியா வராரு. கண்டக சனியா வராரு அப்படின்னாலே ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் வேணுங்க. ஒண்ணு, நம்ம ஆரோக்கியத்துல பெருமளவு கவனம் அப்படின்றது வேணும். ஏன்னா கண்டிப்பா கண்டக சனி ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பாரு. ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுப்பாரு அப்படின்னும் போது நம்ம வந்து பாருங்க, சாப்பாடு டைம்க்கு சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிக்கணும். அதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா கூட உடனே போய் அதுக்கான செக்கப்ல பார்க்கணும். ஐயோ டாக்டர் ஃபீஸ் 300 ரூபாய் கொடுக்கணும், 500 ரூபாய் கொடுக்கணும், ஆஸ்பத்திரிக்கு போனால் செலவாகும் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. கரெக்டாக வந்து பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். கவனம் தேவை. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டு வடந்த சார்ந்த பிரச்சனைகள், முதுகு தண்டு வடம், டிஸ்க் ப்ரோலாப், டிஸ்க் பல்ஜு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தோல் சட்டை, இந்த ஃப்ரோசன் ஷோல்டர்ஸ் அப்படிம்பாங்க, காலில் மூட்டு தேய்மானம், ஏதோ ஒரு அடிபட்டு விழுந்து அதனால ஒரு ராட் வைக்கிற மாதிரி, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சனியனோட டார்கெட் பிளேஸே எலும்பு, எலும்பு தாங்க மெயினா. ரெண்டாவது தான் அந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள். அதனால சனியனோட டார்கெட் பிளேஸை நம்ம கொஞ்சம் டார்கெட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது அவர் என்ன கொடுப்பாரு அப்படின்னா பயணம். பயணத்துல கவனம் நம்ம வைக்கணும். பயணத்துல கவனம் இல்லை அப்படின்னா என்ன ஆகணும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், ஆக்சிடென்ட்ஸ்னால எலும்பு முறிவு, ராடு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வர என்னங்க பயமுறுத்துறீங்க? இல்லைங்க, உண்மையை சொல்றோம், பயம்லாம் முறுத்தல.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனியெல்லாம் இதெல்லாம் கொடுப்பாரு, அதனால கொஞ்சம் உஷாரா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஹோட்டல் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நான் ஹோட்டல் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்க, ஹோட்டல் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கன்னு அப்படின்னே சொல்லிட்டுறேன். இதை பார்த்துட்டு இருக்க சில ஹோட்டல் முதலாளிங்க என் மேல செம்ம காண்டாயி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் வேற வழி இல்லை, உண்மையை சொல்றேன் இல்லைங்களா. எப்பயுமே வீட்டு சாப்பாடு அப்படின்றது ஆரோக்கியம் தானேங்க, அதுக்காக சொல்றேன். நம்மளுக்கும் ஹோட்டலுங்களுக்கும் ஒன்றும் பெருசா வந்து பகை கிடையாது. பட் இருந்தாலும் I'm just saying the truth, உண்மையை சொல்றேன். பொதுவாகவே நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்றது நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின் போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா. நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு லவ் வரும் லைஃப்ல, அந்த லவ்னால பிரச்சனை அதுன்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு லவ், அந்த லவ் மேரேஜ் நோக்கி போயிடும், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் நிறைய தேடுறீங்க அப்படின்னா தேடவே இல்லைன்னா கூட புதுசாக 4 பேங்க் வரும் உங்களுக்கு. வந்து பாருங்க ஒரு அட்ராக்டிவான ஸ்கீம்ஸ் காமிப்பாங்க உங்களை கடங்காரங்களாக்குறதுக்கு. அட்ராக்டிவான ஸ்கீம்ஸ் கொடுத்து இது வாங்கிக்கோங்க, காரா இந்த கார் வாங்கிக்கோங்க, 100% லோன். இப்போ எல்லா காருக்கும் 100% லோன்றது வந்துருச்சு இல்லைங்களா. அந்த மாதிரி 100% லோன், ஒரு பெரிய ஃபிளாட்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் 85% லோன், இப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆசை காமிப்பாங்க. முடியும்னா வாங்குங்க. ஒரு 6 மாசம் டியூ கட்ட முடியல அப்படின்னா கூட நம்ம ஓவர் கம் பண்ணணும், நம்ம கையில காசு இருக்கணும், அந்த மாதிரி வச்சு வாங்குங்க, சரிங்களா. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு பிரச்சனை இல்லைங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஓகேவா இருக்கும், நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதாவது ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. டிரான்ஸ்பரன்சி வச்சுக்கிறீங்களா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பெரிய காம்ப்ளிகேஷன் அப்படின்றது இல்லை. டிரான்ஸ்பரன்சி வைக்கல அப்படின்னா குடும்பியடி சண்டை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சரி, அடுத்து சனியினோட பார்வை. சனி வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்தை பாக்குறாரு, 1ஆம் பாவத்துல பாக்குறாரு. 1ஆம் பாவத்துல பாக்குறதுனால தெளிவா முடிவெடுக்கக்கூடிய கன்னி, அதாவது மனசு வந்து புத்தி வந்து கிறுக்கு பிடிக்கும், தப்பு தப்பா முடிவெடுக்கும். அவங்கள சுத்தி நல்லவங்க 4 பேர் இருக்காங்கன்னா அந்த நல்லவங்கள தப்பா நினைக்கும். அவங்க நடிக்கிறாங்க, அவங்க நல்லவங்க கிடையாது, அவங்க நம்மளுக்கு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவாங்க, அவங்கள கூட நம்ம பழகக்கூடாது, அவங்கள ஒதுக்கி வைக்கணும், இந்த மாதிரி ஒரு இது ஏற்படுத்தும். குழப்பம், கார் ஓட்டிகிட்டே இருப்பாங்க, ஐயோ இந்த கார் ஓட்டிகிட்டே இருக்கணும், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, அந்த பயம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனி ஏற்படுத்துவாரு 1ஆம் பாவத்தை அவர் பாக்குறதுனால. அதுக்கப்புறம் சனி 4ஆம் பாவத்தை பாக்குறாரு, சுக தாயார் ஸ்தானம். அப்ப தாயார்னோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்புண்டு. நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு இடையூறு, ஒரு இடைஞ்சல், ஒரு குறைபாடு, ஒரு குறைவு, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் குறையும். அப்ப நம்ம நிறைய அலைவோம், நிறைய உழைப்போம், அதனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் குறையும், நம்மளோட தூக்கம் குறையும், இதெல்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து வந்து பாருங்க சனி பகவான் 9ஆம் பாவத்தை பாக்குறாரு. 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா என்னோட பாக்கியம் கொஞ்சம் குறையும். சனி நல்லா இருந்து பார்த்தா பாக்கியம் மேம்படும். சனி கண்டக சனியா இருந்து பாக்குறதுனால என்னோட பாக்கியம் குறையும். அப்ப நான் வந்து பாருங்க ஒரு 2000 ரூபாய்க்கு நான் வந்து வேலை செய்யறேன் அப்படின்னா 1000 ரூபாய் 800 ரூபாய் தான் சம்பாதிப்பேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு 2000 ரூபாய் வேணும்னா நான் 4000 ரூபாய்க்கு வேலை செய்யணும், அவ்வளவுதான், சிம்பிள், பெருசா இல்லை. அப்ப சனி நம்மள என்ன கெடுக்க பார்த்தாலும் நம்ம எந்தெந்த ஆங்கிள் அவர் கெடுக்க பாக்குறாரு நம்ம யோசிச்சு அந்தந்த ஆங்கிளை நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா சனி பகவான் நம்மள கெடுக்க மாட்டார். அதுக்கும் மேல சிவனேன்னு இருங்க, ஹானஸ்டா இருங்க. நான் பேச்சு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், செய்யும் போது சனி பகவான் கெடுக்க மாட்டாரு. ஓவராலா கன்னிக்கு மார்க் எவ்வளவு போடலாம் அப்படின்னா ஒரு 60% போடலாம். அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம மாசத்துல ஒரு சனிக்கிழமை முடியும்னா சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. இல்லைன்னா மாசத்துல ஒரு சனிக்கிழமையானா இந்த காக்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா எள்ளுருண்டை வைங்க. எள்ளுருண்டை இப்பெல்லாம் காக்கை வந்து பாத்தீங்கன்னா சாதம்லாம் வச்சா சாப்பிட்றது இல்லைங்க. ஒண்ணு காரா பூந்தி வைக்கணும், இல்லைன்னா அதுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி வைக்கணும். அப்ப எள்ளு உருண்டை, இந்த சிம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த கேவுரு உருண்டை இருக்கு பாத்தீங்களா? கேவுரு அடை மாதிரி தட்டி வேர்க்கடலை போட்டு இடிச்சு அதுல எள்ளு போட்டு உருண்டை பண்ணுவாங்க. அது நான் டக்குன்னு எடுத்து சாப்பிட்றோம். நீங்க வெறும் எள்ளு போட்டு வெல்லம் கலந்து வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் தூள் பண்ணி வைக்கணும். எப்படியோ ஒண்ணு எள்ளு கலந்த இனிப்பு காகத்துக்கு வைங்க. அது எள்ளு உருண்டை வச்சாலும் சரி, ராகி உருண்டை சிம்பிளி அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல, அது வச்சாலும் சரி வைக்கிறீங்க அப்படின்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா கெடு பலன்கள் குறையும். ஓகேவா வந்து பாத்தீங்கன்னா இந்த 2.5 வருஷமும் ஓடிடும். வாழ்த்துக்கள்.